அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Savukkushankar பேசிய ஒரு வார்த்தை நாம் தமிழர் கட்சிக்குள்ளும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ளும் மிகப்பெரிய சலசலப்பை உண்டு பண்ணியிருக்கிறது. அதற்கு உள் போவதற்கு முன் என்னுடைய ஒரு கருத்து, ஒரு முக்கியமான விடயம், இதை சொல்லியே ஆக வேண்டும். அப்படி என்றால் அண்ணன் திருமாவை பார்த்து மதவெறியர்கள், சாதி மீது பற்று கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களும் வெறியர்கள் தான். சில இந்த ஆமை தற்குறிகள், இவர்கள் எல்லாம் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, Thirumavalavan அவர்கள் இந்த சமூகத்திற்காக என்ன செய்து விட்டார், இந்த சமூகத்திற்காக அவர் என்ன செய்திருக்கிறார் அப்படின்னு தொடர்ச்சியா கேள்விகளை அடுக்கிக்கிட்டே வராங்க. அதற்கு நம்ம பதில் சொல்லணும் இல்லையா? அப்படின்னு பார்த்தா அண்ணன் திருமா அவர்கள் சொல்லிய அந்த வார்த்தையையே நான் பதிலாக இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அண்ணன் திருமா அவர்கள் சொல்லும் போது சொல்கிறார், அதாவது இந்த Thirumavalavan இந்த தமிழ்நாட்டுக்கும் இந்த சமூகத்திற்கும் என்ன செய்து விட்டான் என்று என்னை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள். நான் யாருக்காவது வீடு கட்டி கொடுத்திருக்கிறேனா? இல்லை. யாருக்காவது படிக்க வைத்திருக்கிறேனா? இல்லை. ரோடு போட்டு கொடுத்திருக்கிறேனா? இல்லை. இரண்டு சக்கர வாகனம் வாங்கி சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கிறேனா? இல்லை. மூன்று சக்கர வாகனம் வாங்கி கொடுத்திருக்கிறேனா? இல்லை. அதாவது சைக்கிள் வாங்கி கொடுத்திருக்கிறேனா? இல்லை. இப்படி ஒரு தனி மனிதனுக்கு நான் எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இந்த சமூகத்திற்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறேன். கல்வியில் விழிப்புணர்வு, அரசியலில் விழிப்புணர்வு, சமூக நீதியில் விழிப்புணர்வு, இப்படி மக்களுக்கு எது ரொம்ப முக்கியமோ விழிப்புணர்வை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன். இந்த விழிப்புணர்வு மக்களிடத்தில் இருந்தால் யார் நம்மை ஆள வேண்டும், யார் நமக்கு தேவையானவர்கள், தமிழ் மண்ணுக்கு யார் எதிரானவர்கள், தமிழ் மொழிக்கு யார் எதிரானவர்கள், தமிழ்நாட்டுக்கு யார் எதிரானவர்கள் அப்படி என்பதை மக்களே பகுத்தறிந்து பகுப்பாய்வு செய்து அவர்கள் சிந்தித்து அவர்கள் முடிவு செய்து அவர்கள் வாழ்க்கையை அவர்களே நிர்ணயிக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை கொண்டு செல்ல நான் விழிப்புணர்வை செய்திருக்கிறேன். இதை விட ஒரு தலைவனால் வேற எதுவும் செய்ய முடியாது. ரோடு போடுறது, வீடு கட்டி கொடுக்கிறது, படிக்க வைக்கிறது, எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அந்த அரசு செய்ய வேண்டிய அடிப்படை கடமை. ஆனால் ஒரு தலைவன் என்பவர் என்ன செய்யணும்னா, அதாவது தான் போராடுகிற எந்த மக்களுக்காக நான் எந்த தமிழ் மண்ணுக்காக போராடுகிறோமோ அந்த மக்களை அரசியல் படுத்துவது, பக்குவப்படுத்துவது, விழிப்புணர்வை ஏற்படுத்துவது. இதை ஏற்படுத்தி கொடுத்து விட்டால் அந்த அந்த மாநிலமுமாகட்டும், அந்த நாடாகட்டும், அந்த மக்களாகட்டும் ரொம்ப தெளிவாக இருப்பார்கள். அவர்களுக்கு நல்ல தலைமையும் நல்ல ஆட்சியும் கிடைக்கும். அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கை சுகமாக அமையும். ஆக இது அம்பேத்கர் சொன்னது, தந்தை பெரியார் சொன்னது, காரல் மார்க்ஸ் சொன்னது, இவர்கள் மூன்று பேரையும் அண்ணன் திருமா அவர்கள் உள்வாங்கியதின் வெளிப்பாடு விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். இதை தவிர வேற என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறாங்கன்றது நமக்கு புரியல. Vijay மாதிரி நோட்டு புத்தகம் கொடுக்கணுமா அரசியலுக்காக, அன்னதானம் போடணுமா படம் ஓடுறதுக்காக, இல்ல Seeman அவர்கள் மாதிரி திறன் நிதி வசூல் பண்ணணுமா, எந்த விதமான எதிர்பார்ப்போடு இவர்கள் இருக்கிறார்கள் அப்படி என்பது நமக்கு தெரியாது. ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் செய்திருக்கிற பணி இந்த தமிழ் மண்ணுக்கும் இந்திய அரசியலுக்கும் இந்திய மண்ணுக்கும் சேர்த்து செய்திருக்கிற பணி விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறார்.
இது சொல்லணும், கட்டாயமாக மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக நான் அதாவது என்னுடைய இந்த பதிவை நான் பதிவு செய்கிறேன். இப்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, Vijay அவர்கள் நான் தான் சிஎம் கேண்டிடேட், நான் தான் முதல்வர் வேட்பாளர், என்னுடைய தலைமையின் கீழ் தான் கூட்டணி அமையும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன், நான் தனித்து கூட போட்டியிடுவேன், கூட்டணி வந்தால் கூட்டணியோடு போட்டியிடுவேன், இல்லை என்றால் தனித்து போட்டியிடுவேன் அப்படின்னு பொதுக்குழுல பேசியதுக்கு அப்புறம் இரண்டு நாட்கள் விவாதம் நடந்தது. டிவிகள்ல இந்த கூடி கூடி கும்பலா உட்காந்து பேசுவாங்க இல்லையா, அங்க பேசும்போது மும்முனை போட்டியா நான்கு முனை போட்டியான்னு பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா அங்க வந்த உட்கார்ந்த எல்லோரும் சொன்னது மும்முனை போட்டி தான். நாம் தமிழர் கட்சியை பிளேஸுக்குள்ளே கொண்டு வரல, கிரவுண்டுக்குள்ளேயே சீமானுக்கு இடம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் விவாதங்கள் போனது. இதை பார்த்த ஆமை குஞ்சுகள், சீமானுடைய தம்பிகள் ரொம்ப காண்டாகி போய் ரொம்ப உச்சத்துல கொதித்தெழுந்து போயிருந்தார்கள். இந்த ஊடகங்கள் இப்படி ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது, Vijay யை, அதிமுகவை, பாஜகவை, திமுகவை, விடுதலை சிறுத்தைகளை, காங்கிரஸை, கம்யூனிஸ்டுகளை, மதிமுகவை ஒரு அணியாக, அதாவது மும்முனை போட்டி இவர்களுக்குள்ளதான் நடக்கணும்னு சொன்னா அப்ப எங்க அண்ணன் என்ன வெறும் தொக்கா, தக்காளி தொக்கா, திரள்நிதி வசூல் பண்ணி அவர் அப்படியே அவர் மட்டும் இருக்கிறதுக்கு தான் நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோமா, நாங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டாமா, நாங்க ஒரு வார்டு கவுன்சிலராவது ஆக வேண்டாமான்னு ஆமை குஞ்சுகள் வழக்கம் போல கதற ஆரம்பித்து விட்டார்கள். இந்த அதாவது எரியிற நெருப்புல எண்ணெயை கொஞ்சம் அப்படி ஊத்துனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் சவுக்கு சங்கர் அவர்கள் இதே கேள்வியை சவுக்கு சங்கர் கிட்ட கேட்கும்போது சவுக்கு மீடியாவில சவுக்கு சங்கர் என்ன சொல்றாருன்னா, எங்க Vijay அவருடைய வாக்கு வங்கி என்னன்னு தெரியாது, அவர் தனித்து நிற்கிறார், அதிமுக பாஜக அவர்கள் ஒரு கூட்டணியில நிற்கிறாங்க, திமுக தலைமையில விடுதலை சிறுத்தைகள், காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள், மதிமுக, தனியரசு அவர்கள், இன்னும் பல சிறு சிறு கட்சிகள் எல்லாம் சேர்ந்து அவர்கள் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இந்த மூன்று பேருக்குள்ளதான் சிஎம் யார் என்கிற போட்டியை தவிர இவரு Seeman வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பயிற்சி தான் எடுக்க வந்திருக்கார், அவர் சிஎம் கேண்டிடேட்னு அவரே சொல்லிக்கிறது இல்ல. அப்படி இருக்கும்போது அவரை இந்த ஆட்டத்துக்குள்ள கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை, தமிழ்நாட்டில் மும்முனை போட்டி தான் அப்படின்னு சவுக்கு சங்கர் சொல்லிட்டாப்ல. இது இன்னும் தம்பிகளை ரொம்ப காண்டாகிடுச்சு. என்னன்னா, அதாவது சவுக்கு சங்கர் ஓராண்டுகள் சிறையில் இருந்து விட்டு குற்றம் செய்ததற்காக, பெண் காவலர்களை அநாகரிகமாக பேசியதற்காக தான் அவர் ஜெயிலுக்கு போனார். அவர் ஒண்ணும் உப்பு சத்தியாகிரகத்துல பங்கேற்றுட்டு அதுக்காக சிறைக்கு போகல, அவர் போனது அவர் செஞ்ச தப்புக்காக உள்ள போயிட்டு வெளியில வரும்போது யாருமே ஆதரவு தெரிவிக்கல. அப்படியே நட்டாத்துல அனாதையா வந்து நின்று இருந்தார் சவுக்கு சங்கர். அந்த நேரத்துல சவுக்கு சங்கரே எதிர்பார்க்காத விதமா, ஏன்னா உள்ள போறதுக்கு முன்னாடி சீமானம் சும்மா பொன்வண்டு சோப்பு போட்டு வெளு வெளு வெளுத்து விட்டுட்டு தான் இருந்தாப்புல சவுக்கு சங்கர். இந்த நேரத்துலதான் Seeman வாண்டடா வந்து சரி ஒரு ஆளை குறைக்கலாம், வச்சு செய்யறானுங்க நம்மள, யூடியூப்பை திறந்தாலே சீமானை வச்சு செய்யறதுதான் வேலையா இருக்கு, பாதி பேரோட வேலையா இருக்கு. சரி சவுக்கு சங்கர் கூப்பிடலனாலும் பரவாயில்ல, நம்மளே போயிடுவோம் சவுக்கு சங்கர் கிட்ட, நம்ம விமர்சனம் செய்யாமல் இருப்பார் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா சீமானே சவுக்கு சங்கரை போய் பார்த்து ஒரு பிரஸ் மீட் எல்லாம் கொடுத்து தம்பிக்காக இந்த அண்ணன் நிப்பேன் அப்படிலாம் உருட்டினார். இவர் உருட்டின உருட்டுல ஒரு தாய கூந்தலும் உழல. ஏன்னா நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது வாழை குழச்சிட்டு அங்கதான் போகும். அந்த மாதிரி சவுக்கு சங்கருக்கு தேவை பணம்.
பணம் கொடுக்கிற பக்கம் தான் சவுக்கு சங்கர் குறைப்பார். அந்த அடிப்படையில அவர் அதிமுகவுக்காக குறைக்க ஆரம்பித்திருக்கிறார். இந்த நிலையில தான் சீமான ஒரு அளவுக்கு சரி ஒரு கர்டசிக்காக நமக்காக வந்து நின்னாப்லையே அப்படின்னு கூட பார்க்காம வெறும் பயிற்சி தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் Seeman வெறும் பயிற்சி மட்டும்தான் எடுக்க போகிறார். Vijay சீமானுடைய வாக்குகளை மொத்தமா அள்ளிக்கிட்டு போயிடுவாரு. ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல Seeman பயிற்சி மட்டுமல்ல அவருடைய முயற்சியும் கைவிட போகிற நிலைக்குத்தான் போவார் அப்படின்னு சவுக்கு சங்கர் போட்டு ஒரு காட்டு காட்டினாரா? அதுக்கு முன்னாடியாச்சும் பொன்வண்டு சோப்பு, இப்ப வெறும் களிமண்ணை போட்டு கு அப்படியே குமுக்கி எடுத்துட்டாப்ல. எப்படி இருக்கும் ஆமை குஞ்சுகளுக்கு? பொங்கி எழ ஆரம்பித்து விட்டார்கள். பொங்கி எழுந்து துரோகி சவுக்கு சங்கர், உனக்கு மனசாட்சியே இல்லையா? உன்னை ஒட்டுமொத்தமா எல்லாரும் கைவிட்டப்போ எங்க அண்ணன் தானாடா பக்கத்துல வந்து நின்னாரு, உனக்காக குரல் கொடுத்தார். அட பாவி, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லி ஆமை குஞ்சுகள் கதற ஆரம்பித்து விட்டார்கள். இந்த உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற வேலைன்றது சீமானும் பேசக்கூடாது, சவுக்கு சங்கருக்கும் அது ஏற்புடையதாக இருக்காது. ஏன்னா ரெண்டு பேருமே நன்றி மறந்தவர்கள், மக்களை நினைக்காதவர்கள், பணத்துக்காக வாயை விட்டிருப்பவர்கள். கொள்கை கூந்தல் ஒண்ணுமே இவனுங்களுக்கு கிடையாது. பெரியாரையும் அம்பேத்கரையும் நாக்குல வச்சுக்கிட்டு பேசுறவனுங்க அவ்வளவுதானே தவிர, அதுவும் சீமானெல்லாம் பணத்துக்காக பெரியாரே வித்தவன். அப்படி இருக்கும்போது இதுதான் சவுக்கு சங்கர் பண்ண வேலை. இந்த பக்கம் பத்தி எரியுது. இதோட நிறுத்தி இருந்தாலும் பரவாயில்ல, Vijay பக்கம் அப்படி லைட்டா போயிட்டு Vijay வந்து ஒரு பத்து சதவீதம் வாக்கு வாங்குவார், அவர் ஒன்னும் பெருசா நீட்டி நிமித்தெல்லாம் மாட்டார் அப்படின்னு அந்த பக்கமும் ஒரு பாலை போட்டு அடிச்சுட்டாப்ல. இப்போ அனில் குஞ்சுகள் ஆமை குஞ்சுகள் வெர்சஸ் சவுக்கு சங்கர் ட்விட்டர்ல வார் நடக்குது. இவனுக்குள்ள முட்டி மோதிக்கிறானுங்க. அவன் அசால்ட்டா சவுக்கு சங்கர் ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு அவன் ஒரு பக்கம் இவங்களை ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறான். இப்படி பனைமரம் போய் ஏறு தம்பி அப்படின்னு சொல்லிட்டான். இந்த வார்த்தையை சவுக்கு சங்கர் சொன்னா ஆமை குஞ்சுகளுக்கு எப்படி இருக்கும்? யூடியூப் சேனல் நாம் தமிழரை நம்பி நடத்தி கொண்டு இருக்கிற கொள்கைலாம் கிடையாது. சீமானை பத்தி பேசினா வியூஸ் போகுதுன்னு ஒரு காலகட்டத்துல பல பேர் நம்பி ஆரம்பிச்சா அப்ப போச்சு வியூஸ்லாம். இப்போ சீமா யாருன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஏதோ கொஞ்சம் தான் போயிட்டு இருக்கு அவனுங்களுக்கு. அப்போ அந்த மாதிரி நேரத்துல இந்த மாதிரி வந்து சவுக்கு சங்கர் பேசும்போது இன்னமும் நமக்கு ஆப்பு கன்ஃபார்ம் ஆகி போச்சு அப்படின்ற அந்த குமுறல் தாக்கம் இவங்களுக்கு தான் இருக்கு. Seeman ஒரு பிரச்சனையும் இல்லை, அவருக்கு தெரியும் சவுக்கு சங்கர் நியாயமா தான் சொல்லி இருக்கிறான். நான் இவனுங்களை வச்சு அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பயிற்சி மட்டும்தான் எடுப்பேன், அந்த முயற்சியை எடுத்து நான் பணத்தை சம்பாதிச்சுப்பேன், அவனுங்க எங்கன்னா பரதேசியா நடுரோட்ல நிக்க வேண்டியதுதான், மக்களாவது மண்ணாங்கட்டியாவது அப்படின்ற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடியவர் தான் Seeman. அப்ப அவர்கிட்ட போயிட்டு சிஎம் கேண்டிடேட்டு நான்கு முனை போட்டி இதெல்லாம் அவரை சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுதான் சவுக்கு சங்கருடைய பார்வையா இருந்திருக்கும் போல. இது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் சொன்ன இன்னொரு வார்த்தை என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, அண்ணன் திருமா அவர்கள் இந்த சமூகத்திற்கு செய்தது என்ன அப்படின்னு சொல்லி அவர் அந்த அடிப்படையில் தான் சொல்றாரு. Thirumavalavan அவர்கள் மக்கள் கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கிறார். ஆக எவ்வளவு நோட்டு கொடுத்தாலும், அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், தாவேக்காவா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், Seeman கொடுக்க மாட்டாப்ல, வாங்க மட்டும்தான் தெரியும். நீங்க எவ்வளவு நோட்டு கொடுத்தாலும் என்ன கொடுத்தாலும் மக்கள் விழிப்புணர்வாக அவர்கள் வந்து யோசிச்சு சிந்திச்சு வாக்களிப்பார்கள். அப்படி அவர்கள் போடுகிற வாக்கு தான் யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள் அப்படின்றத முடிவு பண்ணணும். அப்போ ஆட்சியை தீர்மானிக்கிற அந்த இடத்தில் திருமா இருக்கிறார் அப்படின்னு போற போக்கில் அதையும் அடிச்சு விட்டாப்ல. இப்படி சவுக்கு சங்கர் எந்த நேரத்துல என்ன பேசுவார்ன்றது அவருக்கே தெரியாது. அவர் சீமானுக்கே அண்ணன். உம் அப்படி இருக்கும்போது ஆமை குஞ்சுகள், அணில் குஞ்சுகள், சவுக்கு சங்கர் ஒரு பக்கம் மடிஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவோட கூட்டணி, இது ஒரு பொருந்தா கூட்டணி. இது வந்து பாஜக என்னும் பாழுங்கிணற்றில் அதிமுக என்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காக அப்படியே குதிக்க போறார். பாஜக அதிமுக கூட்டணி ஒருவேளை ஆட்சியை, அதாவது எண்ணிக்கையில் அதிக எண்ணிக்கை வந்து ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சா அமித்ஷா அவர்கள் அழகாக தனக்கு வேண்டிய நபரை முதல்வராக்கி விட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அல்வா கொடுப்பார் என்பது எல்லோருக்கும் தெரியும். பாஜகவின் கொள்கைக்கும் சித்தாந்தத்துக்கும் தமிழ்நாட்டு மண்ணுக்கும் ஒருபோதும் ஒத்தே வராது. மக்கள் யாரை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் இந்த பாஜகவை மட்டும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதை தொடர்ச்சியாக தமிழ் மண் நிரூபித்துக் கொண்டே இருக்கிறது. இதுக்கு இது பத்தாதுன்னா அண்ணன் திருமா அவர்கள் பாஜகவின் முகத்திரையை சும்மா பக்கம் பக்கமா கிழிச்சு வச்சிருக்கார். யூடியூப் சேனலை திறந்தா போதும் அண்ணன் திருமா அவர்கள் பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன அந்த கூட்டத்தினுடைய வேலை என்ன, அஜெண்டா என்ன, என்ன வேலை செய்வார்கள் வந்தால் அப்படின்னு அவர் சொல்லி வச்சிருக்கார். அவர் கிட்டத்தட்ட எட்டு மாதங்களுக்கு முன்னாடியே சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் அப்பவே சொன்னாரு, இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மீண்டும் வெற்றி பெற்றால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்து கொண்டிருக்கிறது, இந்திய ஆன்மாவை இவர்கள் சாகடிக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனுடைய தொடக்கமா இப்போ இந்திய அரசியல் அமைப்பினுடைய முகப்புரையே மாற்றணும், அந்த ஒருமைப்பாடு என்கிற வார்த்தையே எடுக்கணும் அப்படின்ற நிலைக்கு போயிருக்காங்க. ஆக அண்ணன் திருமா அவர்கள் என்ன நடக்கும் அரசியலில் எதிர்காலத்தில் என்ன விளைவுகள் நடக்கும், ஏற்படும், அதிர்வுகள் ஏற்படும், இது மக்களை எப்படி பாதிக்கும் அப்படி என்பதில் ரொம்ப தெளிவாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். கடைசியாக ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கணும்னு நினைக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை சந்திக்க இப்ப போயிருக்கார். அது எல்லா கட்சிகளும் மக்களை சந்திச்சுதான் வாக்குகள் வாங்கணும், வாங்கினாதான் வெற்றி பெற முடியும். அதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திருப்பி திருப்பி, அதாவது அவருடைய பாஷையில மாத்தி மாத்தி காலையில என்ன பேசுறோமோ அதை அப்படியே மாத்தி சாயந்தரம் பேசுறது. அதாவது காலையில என்ன சொல்றாருன்னா, இந்த திமுக அரசு என்ன சொல்லுது, ஒன்றிய அரசு நிதி கொடுக்கல, ஒன்றிய அரசு இதை செய்யல, ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்னு ஒரு பொய்யான செய்தியை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு காலையில ஒரு உருட்டு உருட்டினார். இதே நிலைப்பாட்டுல நிப்பாருன்னு பார்த்தா, அதாவது மாலையில வந்து விவசாயிகளிட சந்திக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்போ ஒரு பெரியவர், அதாவது அவர் வந்து கேட்கிறாரு, இந்த அத்திக்கடவு அவிநாசி இந்த திட்டத்துக்கு நீங்க தான் கொண்டு வந்தீங்க, ஆனா கொண்டு வந்து அதை நிறைவேற்றாமல் அப்படியே கிடப்புல இருக்கு. ஏன்னு கேட்கும்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்லி இருக்கணும் முறையானா, நாங்கள் கொண்டு வந்த இந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தோம் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தவில்லை. இதுதான் அவர் சொல்லியிருக்க வேண்டிய வார்த்தை. இதுதான் அரசியல். அதாவது கலைஞர் அவர்களாக இருந்தாலும், ஜெயலலிதா அவர்களாக இருந்தாலும், தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினாக இருந்தாலும் இப்படிதான் பேசுவாங்க. இது அரசியல் தெரிந்தவர்கள் பேசக்கூடிய பேச்சு. ஆனா நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, காலையில தான் என்ன பேசணுன்றதே மறந்துட்டு, இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை கொண்டு வந்தது நாங்க தான், இதை கொண்டு போய் ஒன்றிய அரசு கிட்ட ஒப்புதலுக்காக கொடுத்தோம், ஒன்றிய அரசு மறுத்து விட்டது. இப்ப என்ன சொல்றது? ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக வஞ்சிக்கிறது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தெரியும். ஆனாலும் தன்னுடைய ஊழல் வெளிவரக்கூடாது, தன்னுடைய மகன் சிக்கிக் கொள்ளக்கூடாது என்பதற்காக இத்தனைக்கு, அதாவது எம்ஜிஆர், ஜெயலலிதா இவர்கள் கட்டி காத்த இந்த தொண்டர்கள் எல்லோரையும் ஒட்டுமொத்தமாக அப்படியே கயிறு போட்டு கட்டி பாஜக என்னும் பாடுங்கிணத்தில் தன் ஒருவருடைய அந்த நன்மைக்காக கொண்டு போய் போடுறது இருக்கு இல்லையா, இது அதிமுக அழிந்து போகிறது, ஒழிந்து போகிறது அப்படின்னு நம்ம அப்படியே பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது. ஒரு தமிழ்நாட்டில் திராவிட கட்சி அழிக்கப்படுகிறது அப்படி என்ற பார்வையில் தான் நம்ம பார்க்கிறோம். எப்பவுமே அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி இருக்கும். ஆனால் திமுக ஒருபோதும் அதிமுக அழிந்து போக வேண்டும் என்று நினைக்காது. திமுகவை அழிக்க வேண்டும் என்றுதான் தமிழ்நாட்டில் பல பேர் கட்சி ஆரம்பித்தார்கள், வந்தார்கள், ஒழிந்தும் போனார்கள், அழிந்தும் போனார்கள். ஆனால் திமுக அரசியலை அரசியலாக செய்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களை அடமானம் வைக்க பார்க்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை புறக்கணிப்பார்கள் என்று கூறி, அண்ணன் திருமாவுடைய அரசியல் சிந்தனையை நீங்கள் சாதி ரீதியாக பார்த்தால், அம்பேத்கர் எப்படி தலித் மக்களுக்கானவர் அப்படின்னு கொஞ்ச நாளா நீங்க நினைச்சுக்கிட்டு வருவீங்களோ, இப்பதான் அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோமோ, அந்த மாதிரி அண்ணன் திருமாவையும் நீங்கள் ஒரு நாள் புரிந்து கொள்வீர்கள். அன்றைக்கு அண்ணன் திருமா பேசிய வார்த்தைகள், பேசிய அந்த எழுதிய எழுத்துக்கள், இவை எல்லாம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை பாடமாக, அரசியல் பாடமாக இருக்கும் என்பதை மட்டும் ஆணித்தரமாக இந்த இடத்தில் என்னால் சொல்ல முடியும். ஒருவேளை அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக கட்சிக்காரனா நானே அண்ணன் திருமாவை வந்து நேசிக்கிறேன். அவரை வந்து அவருடைய அரசியலை பார்த்து ரொம்ப வியந்து போய் அவருடைய பேச்சை பார்த்து பல விஷயங்களை கத்துக்கொள்றேன். இங்க அரசியல் மாட்சிமையெல்லாம் தாண்டி அண்ணன் திருமாவுடைய நேர்மையான பேச்சுக்கு நான் ரசிகனா இருக்கேன். அவருடைய அந்த பேச்சு என்னை இன்னும் அரசியலில் மேம்பட செய்யும் போது, ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய பல பேர் ஏன் திமுக விட்டு வெளியே வரக்கூடாதா அண்ணன் அப்படின்னு சில பேர் பேசுறது நம்மளாலையும் அங்கங்க பார்க்க முடியுது. அப்படி நீங்கள் யோசிப்பது இன்னும் நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருந்தாலும் அண்ணன் திருமாவின் சித்தாந்தத்தை இன்னும் புரிந்து கொள்ளவில்லை, அவரை அறிந்து கொள்ளவில்லை. நீங்கள் வெறும் அடிப்படை தொண்டராக மட்டும்தான் இருக்கிறீர்கள். சில பேர் யூடியூப் சேனல்லாம் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Vijay க்கு ஆதரவாக பேசுவது, Vijay யோடு விடுதலை சிறுத்தைகளை பேசுவது, ஒப்பிட்டு பேசுவது, Vijay க்கு என்ன அரசியல் தெரியும், அண்ணன் திருமா எங்கே, Vijay எங்கே, இதெல்லாம் சிறுத்தைகள், விடுதலை சிறுத்தைகள் தோழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழகத்தை விட்டு அண்ணன் திருமா அவர்கள் கூட்டணியிலிருந்து பிரிந்து போய் தனித்து ஒரு அணி அமைத்தாலோ தனித்து போட்டியிட்டால் கூட அண்ணனை நான் ஒருபோதும் விமர்சிக்க மாட்டேன். அதற்கு காரணம், அவர் எடுக்கிற அரசியல் ஒருபோதும் அவருக்கான சுயநல அரசியல் அல்ல, அது மக்களுக்கான அரசியல் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆக கடைசி வரை அண்ணன் திருமாவோடு நிற்போம் கொள்கை ரீதியாக என்று கூறி புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் இவர்களுடைய வழித்தோன்றல்களாக இன்னும் நம்முடைய வாரிசுகள் வர வேண்டும். கடைசி வரை இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கூட்டம் தமிழகத்திற்குள் நுழையவே விடக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.